கிருஷ்ணகிரி அருகே உள்ள பந்தாரப்பள்ளி கிராமத்தில் கிருஷ்ணகிரி கிழக்கு ஒன்றிய மாவட்ட மகளிர் தொண்டர் அணி சார்பில் தமிழக முதல்வர் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா முன்னிட்டு தெருமுனை பிரச்சார கூட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் கிழக்கு ஒன்றிய திமுக சார்பில் பந்தாரப்பள்ளி கிராமத்தில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு தமிழக அரசின் சாதனைகள் குறித்த தெருமுனை பிரச்சார கூட்டம். இந்த கூட்டத்தை மாவட்ட அமைப்பாளரும் மகளிர் தொண்டரணி புஷ்பா தலைமையில் நடைபெற்றது. இந்த தெருமுனை பிரச்சார கூட்டத்திற்கு கிழக்கு ஒன்றிய செயலாளர் கோவிந்தன் வரவேற்புரையாற்றினார். தெருமுனை பிரச்சார கூட்டத்திற்கு ஆதி மகேந்திரன், கீதா, ஸ்ரீ தேவி ரமேஷ் ஸ்ரீ தேவி ரமேஷ் பையம்மாள் முருகன், கவிதா பிரபாகரன் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக தலைமை கழக பேச்சாளர் பவானி கண்ணன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது தனது உரையின் போது தமிழக முன்னாள் முதல்வர் கலைஞரின் ஆட்சி காலத்தில் பெண்களுக்கான பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து பெண்களை முன்னேற்றத்திற்காக பாடுபட்டார். அவரைத் தொடர்ந்து ஆட்சிக்கு வந்த மு க ஸ்டாலின் அவர்களும் மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்தி இந்தியாவிற்கே முன்னோடி மாநிலமாக தமிழகத்தினை உயர்த்திய அரசு திராவிட மாடல் அரசு என்று புகழாரம் சூட்டினார். பிரச்சார கூட்டத்தின் போது மாவட்ட துணை செயலாளர்கள் பி கே கோவிந்தசாமி, சாவித்ரி கடலரசு, திமுக கழக பிரமுகர் அன்பரசு, மாவட்ட அணியின் துணை அமைப்பாளர்கள் வள்ளியம்மாள், ஆனந்தன், ஒன்றிய அணிகளின் அமைப்பாளர்கள் முனீஷ், கோவிந்தராஜ், ராஜ் பரத், நன்றியுரை சுரேஷ்குமார் உள்ளிட்ட ஏராளமான திமுகவினர் கலந்து கொண்டனர்.
இருபத்தி ஒன்பதுல கேட்டு செங்கல்பட்டு மாநாட்டில் ஒரு தீர்மானம் கொடுக்கிறார். அறுபது ஆண்டு காலம் உருண்டு வருகிறது. நாடு சுதந்திரம் பெற்று ஐம்பத்தி ரெண்டு ஆட்சி அமைக்கப்படுகிறது. இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதிய அம்பேத்கர் ஒரு சட்ட திருத்தம் கொடுக்கிறார். என்ன திருத்தம்? பெரியார் என்ன கேட்டாரோ அதையே திருத்தமாக கொடுக்கிறார். பெண்களுக்கு சொத்துரிமை கொடுங்கிற திருத்தத்தை அம்பேத்கர் கொடுக்கிறார். அன்னைக்கு என்ன பார்வதி இப்படி சொல்ற? அப்ப உன்னை பெத்தாரு, வளர்த்துனாரு, வாழவும் பண்ணாரு, கல்யாணம் பண்ணி வச்சாரு, முளை குட்டிகளுக்கெல்லாம் காதெல்லாம் குத்தி கிடாயெல்லாம் வெட்டி சோறு போட்டா சொத்துல பங்கு கேட்கறியேன்னு பிறந்தவங்க.
தமிழ்நாடு வெல்லும்.
தமிழ்நாடு போராடும்.
தமிழ்நாடு போராடும்.
தமிழ்நாடு வெல்லும்.
தமிழ்நாடு வெல்லும்.
தமிழ்நாடு போராடும்.
தமிழ்நாடு போராடும்.
தமிழ்நாடு.
தளபதியார் அவர்களின் எழுபத்தி இருபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா தெருமுனை கூட்ட பிரச்சாரத்திற்கு தலைமையேற்றி நடத்த தலைமையேற்றிய புஷ்பா கிருஷ்ணன் அவர்களே.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.